குர்ஆனில் சொல்லியிருக்கிறார். அல்லாஹ் சொன்னதை போல் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது ஒருவருக்கொருவர் புரிந்து ஒருவருக்கொருவர் புரிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்து, அல்லாஹ் சொன்னதை போல் இவ்வுலகத்தில் நல்ல காரியங்களை செய்து நல்ல அமல்களை செய்து அல்லாஹ்விற்கு விருப்பமான வாழ்க்கையை அல்லாஹ் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலையும் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. ஆமீன். ஒரு சில பயான்ல எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹூருல் பெண்கள் சிறப்பா, நம்ம கூட இருந்த வாழ்ந்த மனைவி சிறப்பா? எல்லாரும் சொல்லுவாங்க, ஹாஜியாரோட சிரிக்காரு, இந்த மனைவி கூட எத்தனை நாள்டா நான் வாழ, நான் அங்க ஹூருல் பெண்களோட வாழ்வேன். ஆனால் ஹதீஸ்ல எப்படி இருக்கும் தெரியுங்களா? அது அல்ல, ஹூருல் பெண்களை விட நம்ம கூட அந்த மனைவி வாழ்ந்தா பார்த்தீங்களா, அதுதான் சிறப்பிற்குரியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய மனைவியை நாளைக்கு மறுமை நாளில் ஹூரில் பெண்களை விட அல்லாஹ் சிறப்பாக்கி தான் வாழ, நான் அங்க ஹூரில் பெண்களோட வாழ்வேன். ஆனால் ஹதீஸ்ல எப்படி இருக்கும் தெரியுங்களா? அது அல்ல, ஹூரில் பெண்களை விட நம்ம கூட அந்த மனைவி வாழ்ந்தா பார்த்தீங்களா, அதுதான் சிறப்பிற்குரியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய மனைவியை நாளைக்கு மறுமை நாளில் ஹூரில் பெண்களை விட அல்லாஹ் சிறப்பாக்கி தருவானா. அப்ப அது இந்த உலகத்துல அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழணும், கணவருக்கு விருப்பமான வாழ்க்கை வாழ்ந்து காட்டணும். அப்படி வாழ்ந்தால் அல்லாஹ் சிறப்பாக்கி தருவான். ஆனால் எது சிறப்பு? ஒரு பெண்களா, நம்ம மனைவியா? நம்ம மனைவிமார்கள் தான் நமக்கு சிறப்பு. நம்ம மனைவிமார்கள் தான் நமக்கு சிறப்பு. அதுக்கு முன்னாடி என் வீட்டை மாட்ட கூட நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்.